Ravindar sir அவர்கள் தான். இவர் ஒரு ப்ரொடியூசர் மற்றும் சீரியல் நடிகையான மகாலட்சுமி அவர்களின் ஹஸ்பண்ட். அடுத்தது ஆக்ட்ரஸ் சச்சனா அவங்க. இவங்க விஜய் சேதுபதியோட மகாராஜா அப்படிங்கிற படத்தில் இவங்க vijay sethupathi அவர்களோட பொண்ணா நடிச்சிருக்காங்க. அடுத்த போட்டியாளர் தர்ஷா குப்தா அவர்கள். இவங்க வந்து நிறைய சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதே சமயம் குக்கு வித் கோமாளியில் ஒரு குக்கா இவங்க வந்திருக்காங்க. அடுத்தது ஆக்ட்ரஸ் அக்ஷிதா அவர்கள். இவங்க விஜய் டிவியில் செல்லம்மா சீரியல் பண்ணியிருக்காங்க. குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல கோமாளியாவும் வந்திருக்காங்க. அடுத்தது arnav. இவங்க செல்லம்மா சீரியல் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. அடுத்த போட்டியாளர் பவித்ரா அவங்க. இவங்க விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவை சீசன் ஒன்ல இவங்க நடிச்சிருக்காங்க. அடுத்தது குக்கு வித் கோமாளி சுனிதா அவங்க. இவங்க ஒரு டான்ஸராக தான் விஜய் டிவிக்குள்ள வந்தாங்க ஜோடி நம்பர் ஒன்ல. அடுத்த போட்டியாளர் அருண் பிரசாத் அவங்க. இவங்க பாரதி கண்ணம்மா சீரியலில் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க பார்ட் ஒன்ல. இவங்க பாரதி கண்ணம்மா சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாவும் நடிச்சிருப்பாரு. அடுத்த போட்டியாளர் ஆக்டர் தீபக் அவங்க. இவங்க ஒரு ஆங்கராகவும் விஜய் டிவியில் இருந்திருக்காங்க. இவர் ஒரு ஆங்கர், ஆக்டர் மற்றும் இவர் ஒரு டேரக்டர். அடுத்தது ஆக்டர் ரஞ்சித் அவங்க நடிச்சிருக்காங்க. அடுத்தது ஆக்டர் vj vishal அவங்க. இவங்க பாக்யலட்சுமி சீரியலில் நடிச்சிருக்காங்க. அடுத்தது ஆக்டர் சௌந்தர்யா அவங்க. அடுத்த போட்டியாளர் ஆர்ஜே ஆனந்தி அவங்க. இவங்க நிறைய மூவிஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அடுத்தது.